இன்றைக்கி நம்ம அயன் ரிச் ஃபுட் முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பேபிஸ்லேருந்து சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்க வரை செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு, தேங்காய் துருவல், பூண்டு, உப்பு, இது இவ்வளோ தான் தேவை. சீரகம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கி வரணும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். டென் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். கீரை வந்துட்டு அடி பிடிச்சிடாம பண்ணிட்டே இருங்க. அப்புறமா பூண்டு, தேங்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் நெய்யெண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி ரைஸில் பசஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்.